Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து, அதாவது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு நியூ ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த பேன் கார்டோடைய நேம் செல்லாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து நீங்கள் ஒரு Pan Card எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அந்த பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு இருக்கும். அதுதான் வந்து உங்களுடைய PAN card number A B C D E போட்டுட்டு அடுத்து ஒரு நாலு நம்பர் கொடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து உங்கள் பேன் நம்பர். அதுக்கு கீழே வந்து உங்களுடைய ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து அப்ளிகன்ட் நேம் இருக்கும், அதுக்கப்புறம் அப்ளிகன்ஸோடைய ஃபாதர் நேம் இருக்கும். ஓகேயா, இதுதான் வந்து பேன் கார்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ். இதில் வந்து அப்ளிகன்ட் நேம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து அப்ளிகன்ட் நேம் வந்து பேன் கார்டில் ஒரு மாதிரி பிரிண்ட் ஆகிருக்கும், பட் டேட்டா பேஸில் வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம பிரிண்ட் ஆகிருக்கிற நேம் தான் வந்து டேட்டா பேஸில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ வந்து என்னுடைய பேர் வந்து உதாரணத்துக்கு செல்வன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். செல்வன், எங்கள் அப்பா பேர் வந்து முத்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து மு எம் செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பிரிண்ட் ஆகிருக்கு. பட் டேட்டா பேஸில் வந்து செல்வன் முத்து அந்த மாதிரி இருக்கலாம். ஓகேயா? ஸோ இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து உங்களுடைய பேன் கார்டில் நிறைய பேர் வந்து பின்னாடி வந்து அப்பா நேம் ஆட் பண்ண மாட்டாங்க, தெரியும். அது வந்து நம்ம இது முன்னாடி வந்து இனிஷியலாக போட்டுக்கிடுவோம். பட் பேருக்கு அப்புறம் வந்து பின்னாடி வந்து ஃபாதர் நேம் வந்து ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து எம்பி இந்த மாதிரி வெறும் இனிஷியல் மட்டும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த நேம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேம் தான் செல்லாது, பட் நீங்கள் வந்து டேட்டா பேஸில் என்ன நேம் இருக்கோ அந்த நேமை தான் வந்து இனிமேல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சர் நேம் அந்த மாதிரிலாம் நேம் கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு முத முதல் விஷயம். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இனிஷியல் முன்னாடி இருக்கிறத வந்து ஒரு நேம் தான் இதாக கன்சிடர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து இன்வேலிடு. இப்போ வந்து முழு நேம் இருக்கணும். ஒன்று வந்து இப்போ வந்து நம்ம டேட்டா பேஸ்க்குள்ளே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய நேமுக்கு பின்னாடி நம்மளுடைய ஃபாதர் நேம் இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி சர்நேம் என்ன கொடுத்துருக்கோம், இப்போ ஃபேமிலி நேம் கொடுத்துருக்கோன்னா அந்த ஃபேமிலி நேம் வந்து அதில் இருக்கும். ஸோ அதுதான் வந்து உங்களுடைய டேட்டா பேஸில் இருக்கிற நேம் தான் உங்களுடைய நேம். அதாவது வந்து பேன் கார்டில் பிரிண்ட் ஆகிருக்கிற நேம் வந்து செல்லாது, இனிஷியல் இருக்கிற நேம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆஸ் பர் உங்களுக்கு வந்து பேன் கார்டில் வந்து என்ன நேம் பிரிண்ட் ஆகணும்னு சொல்லி முதலே கேட்கும். அதில் வந்து நீங்கள் தெளிவாக கொடுங்க, இந்த நேம் தான் வந்து எனக்கு பிரிண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு Pan Card எடுக்கும்போது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஆதார் கார்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆதார் கார்டில் என்ன பிரிண்டிங் டீட்டெயில்ஸ் இருக்கோ அதே டீட்டெயில்ஸ் தான் வந்து டேட்டா பேஸில் இருக்கும். பட் உங்களுடைய பேன் கார்டில் வந்து அப்படி இருக்காது. பிரிண்டிங்கில் வேறு மாதிரி இருக்கும், டேட்டா பேஸில் வந்து வேறு மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இருக்கிறதுக்கான டிஃப்ரென்ஸ். உங்களுடைய date of birth sorry pan கார்டில் என்ன டேட்டா பேஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் போர்ட்டலில் போய் தான் செக் பண்ண முடியும். அதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணுங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நெக்ஸ்ட் வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.